பாரம்பரிய வைத்தியத்தில் நடையில் தடுமாற்றம், நடந்து போகும்போதே இப்படியே இப்படி நடந்து போவாங்க. ஏன் அப்படி போகிறாங்கன்னா, அந்த ஒரு மயக்கம், மூளையில் லேசாக அடைப்பு இருக்கும். அவங்களுக்கு தான் வந்து நேராக போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு பக்கம் இந்த பக்கமாவது இடது பக்கமாக வலது பக்கமாவது அப்படியே போய் எங்கேயாவது முட்டி விழுகிற மாதிரி செவத்தில் போய் கூட முட்டி நிற்பாங்க. அது வந்து மூளையில் அடைப்பு இருக்குன்னு அர்த்தம். மூளையில் அடைப்பு இருந்தால் அந்த ஒரு நட நேராகவே போகாது. ஏன் மூளையில் அடைப்பு வருது? அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு அந்த தடுமாற்றம் இருக்கும், புகையிலை போடுறவங்களுக்கு தடுமாற்றம் இருக்கும், சிகரெட்டு பிடிக்கிறவங்களுக்கு அந்த தடுமாற்றம் இருக்கும், பசி மயக்கத்தில் இருக்கிறவங்க அந்த தடுமாற்றம் இருக்கும், எந்த நேரமும் காப்பி மட்டுமே குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த தடுமாற்றம் இருக்கும், எந்த நேரமும் வெறும் டீ மட்டுமே குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த தடுமாற்றம் இருக்கும். ஏன்னா உணவு சாப்பிடாததால் அந்த தடுமாற்றம் இருக்கும். அதை சரி செய்கிறதுக்கு மாதுளை, சீரகம், நாட்டு மாட்டு பால், கொத்தமல்லி விதை, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
நடையில் தடுமாற்றம், அதிக மூக்குப்பொடி போடுறவங்களுக்கும் மூளையில் வந்து அடைப்புகள் வரும். அந்த உறிஞ்சுறதெல்லாம் எங்கே போகும்? மூளையில் தான் போய் சேர்ந்துக்கிறோம். பித்த மயக்கம், பித்தம் கூடிருச்சுனாலும் அவங்களுக்கு மயக்கம் வரும். பசி மயக்கம், ரொம்ப விரதம் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் வந்து எங்கே போகிறோம் வாரோம் அப்படின்னு சொல்லி தெரியாது. பித்தம் கூடிருச்சுனாலுமேவும் அவங்க ஒரு பக்கம் நடந்து போய்கிட்டு இருந்தாங்கனாக்கா ஒரு பக்கம் போய் சாஞ்சிருவாங்க. சில பேர் மயக்கம் போட்டுருவாங்க. எந்த இடத்துல விழுகிறோன்னே தெரியாது. நிறைய பேர் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் பைக்கில் போய்கிட்டு இருக்கப்பவே ஒன் சைடாக போய் விழுந்துருவாங்க. அது அவங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மயக்கன்றது வந்துடும். நிறையா வெத்தலை போடுற பழக்கம் இருந்துச்சு. அப்போ வந்து உணவு செரிக்கிறதுக்கு போட்டாங்க. ஆனால் இப்போ போதைப் பொருள்கள் சேர்ந்து போடுறப்போ அவங்களுக்கும் வந்து புண்ணு, மூளையில் அடைப்பு, மயக்கம் இதெல்லாம் வரும். அடைப்பு இருந்துச்சுனாலுமே அவங்களுக்கு அடிக்கடி மயக்கம் வரும், வலி வரும், ஒரு பக்கம் தலைவலி அந்த மாதிரிலாம் வரும். எந்த பக்கம் அடைப்பு இருக்குதோ அந்த பக்கத்தில் அவங்களுக்கு வந்து தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நடை தடுமாற்றம் வர்றதுக்கு இதெல்லாம் ஒரு காரணங்கள். நடை தடுமாற்றத்தை சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். மாதுளை இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறணும். அது கூட கொத்தமல்லி விதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறணும். இதை நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்து நல்லா வடிகட்டி சாறாக வச்சுருக்குறோம். இப்போ இது கூட நாட்டு மாட்டு பால் ஐம்பது மில்லி இருக்கிற அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட தேன் சேர்த்துக்கணும். உங்களுக்கு எதனால் மயக்கம் வருது, நடை தடுமாறுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா சந்தேகமே பட வேண்டாம். படம் பிடிச்சி பார்த்தீங்கன்னாக்கா பித்தம் கூடியிருக்கா, மூளையில் அடைப்பு இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மருந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்படி தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா பித்தமும் சரியாகும், மூளையில் இருக்க அடைப்புகளும் வந்து வரவிடாமல் இருக்கிறதுக்கு நம்ம உணவை சரிவிகிதமாக நல்லா எளிதில் செரிக்கிற உணவுகளை சாப்பிடுங்க. போதைப் பொருள்கள் போடுறதை தவிர்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த மூளையில் அடைப்பு, மயக்கம், நடை தடுமாற்றன்றதே வராது.
நடையில் தடுமாற்றம். கொத்தமல்லி விதை, மாதுளை இலை, தேன், சீரகம், நாட்டு மாட்டு பால் இதெல்லாம் கலந்த கலவை. இந்த மருந்து அப்படியே குடித்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து அந்த நடை தடுமாற்றம் மாறும். நேராக நடக்க ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா நடந்து போகும்போதே போய் ஒரு பக்கம் செவத்தில் முட்டிடுவாங்க. வாகனத்தில், இருசக்கர வாகனத்தில் போவாங்க, போகும்போதே நேராக பேருந்துக்குள்ளே போயிடுவாங்க. அது அவங்களுடைய தவறு கிடையாது. அந்த மூளையில் இருக்க மந்தம், மயக்கம் அது சரியாகாமல் கண்டிப்பாக அவங்கெல்லாம் வந்து இருசக்கர வாகனம் ஓட்டக்கூடாது. நடை தடுமாற்றத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.